ஓம் நம சிவாய. இன்று இருபத்தி ஒன்பது ஆறு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்ய வாரம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான நாளிலே கண்ணுக்கு தெரிந்த கடவுள் சூரிய பகவானை வணங்கி இன்றைய பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக, சிறப்பான பொழுதாக இருக்க வேண்டும், சென்ற இடமெல்லாம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று இடமெல்லாம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இன்றைய தினம் நமக்கெல்லாம் thiruvasagam என்னும் தேனை தந்த மாணிக்கவாச பெருமானுக்கு இன்று குரு பூஜை. ஆகையினாலே அடியேன் ஆவுடையார் கோவில் வந்து நேற்று இன்று ஆ, ஐயன் அவர்களை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாக்கிய புண்ணிய பலன் தங்களது குடும்பத்தாருக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை.